Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. யாரெல்லாம் நம்புறாங்க அப்படின்றது தெரியாது, பட் பெரும்பாலான நபர்கள் அதை கண்டிப்பா நம்புவாங்க. நிஜமாவே வாஸ்து எல்லாம் உண்டா அப்படின்றத தாண்டி பாசிட்டிவா நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா lucky bamboo plant அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மூங்கில் மரம் அப்படின்னு சொல்லுவோம். பெருசா இருந்துச்சுன்னா அதே மூங்கில் செடியா இருக்கும் சின்னதா இருக்கும் போது. ஸோ இதை எப்பவுமே வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்பூதங்களையுமே நம்ம வீட்டில இருந்து சமப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேம்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் போது அதோடைய ஸ்டெம் அண்ட் அதோடைய லீஃப் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து காற்றை குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அதுக்கு நம்ம ஊற்றக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அது வந்து தண்ணீரை குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெபிள்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை பூமியை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் அது எப்படி அது பாதுகாப்பாக இருக்கும் அதே மாதிரி நம்மளுடைய வானமும் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்குது. ஸோ அது வந்து ஆகாயத்தை குறிக்குது. ஸோ இந்த ஐம்பூதங்களையுமே அடக்கி சமப்படுத்தக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால தான் லக்கியஸ்ட் பிளான்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். ஸோ இதை முன்னாடி பார்த்தீங்கன்னா சீனர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் நம்மளுடைய சாஸ்திரங்களா இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த மாதிரி அக்னியா இருக்கட்டும் இல்லை நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கட்டும். அண்ட் அதுல குறிப்பா நம்ம சொன்னோம்னா அந்த பிளான்ட்ல அக்னி இல்லை அப்படின்றதுக்காக ஒரு ரெட் கலர்ல ஸ்டாப் போட்டு அதை சுத்தி நாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரெட் கலர் வந்து அக்னியை குறிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே ஜாப்பனீஸ் கிட்ட இருந்து தான் நமக்கு வந்திருந்தாலுமே சரி நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி இதை வச்ச நிறைய பேருடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் லக்கியஸ்ட் பிளான்ட்டா இப்போ வரைக்கும் இது கருதப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் ஹார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஒரு ஃபிஷ். பொதுவாகவே மீன்களை வளர்க்குறது அப்படின்றது எல்லாருக்குமே லக்கி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இந்த ஃப்ளவர் ஹார்னை குறிப்பிட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அதோடைய வித்தியாசமான தோற்றம் தான். எப்பவுமே இந்த ஃப்ளவர் ஹார்ன் சின்னதாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் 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 போக போக ரொம்ப பெருசாகிட்டே போதும். அதோடைய மண்டை மேல இருக்கக்கூடிய கொண்டை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதோடைய அட்ராக்டிவ் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாசிட்டிவிட்டியை மட்டுமே கொடுக்கக்கூடியதா இந்த ஃப்ளவர் ஹார்ன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வளர்க்கக்கூடியவங்க ஒரு 6 மாசமோ இல்லை ஒரு வருஷமோ தொடர்ந்து அந்த மீனை வளர்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான எக்ஸ்பிரஷன் எல்லாமே வந்து அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதோடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியும் அதற்கு வந்துடும் சொல்றாங்க. இப்போ நாம சோகமா இருக்கோம் அப்படின்னா அந்த ஃப்ளவர் ஆன் ஃபிஷ்ஷுமே ரொம்ப சோகமாக தான் இருக்கும். என்ன காரணம்னா நெகட்டிவிட்டியை பூரா உறிஞ்சிக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லக்கியஸ்ட் ஃபிஷ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் மூணாவது நம்ம பார்த்தோம்னா அரவணா ஃபிஷ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யாராவது வீட்டில் பண கஷ்டம் இருக்குது அப்படின்னும் போது இந்த அரவணா ஃபிஷ்ஷை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம பொதுவாகவே ஏதோ ஒரு இடங்களுக்குலாம் போகும்போது ஷோர்ட் கேஸாக பார்க்கும்போது காசு மேலெல்லாம் ஒரு ஃபிஷ் அப்படியே லைட்டாக வளைஞ்சிருக்கிற மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா, ரொம்ப நீளமாக, அதுதான் அரவணா ஃபிஷ். குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. குபேரர் வளர்த்த மீன் அப்படின்னா அது வேற ஒரு கதை. பட் இருந்தாலும் இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டப்பாவை காணோம் அப்படின்ற மாதிரி படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் கூட இந்த ஃபிஷ்ஷை தான் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதனால இந்த ஃபிஷ்ஷுக்குன்னு தனி ரசிகர்கள் இருக்காங்க. அதை தாண்டி இதை பெரிய பெரிய இடங்கள்ல தான் வளர்ப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ஃபிஷ்ஷும் பணம் கொட்டக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷாக தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்ம லக்கியை பத்தின நிறைய நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வோம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.